Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி விட்ட ஒரு மசாலா கிரேவி தாங்க. இதில் க்ரீன் பீஸு மட்டன்லாம் போட்டு செய்ய போகிறோம். இதுக்கு நான் எப்படி பண்ணுறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் பீஸ் வந்து சீசன் தானே, இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. அப்படி இல்லைனா கூட நம்ம அந்த காஞ்ச பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த காஞ்ச பட்டாணி கூட முதல் நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு இந்த மட்டனில் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், இதை நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதில் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு அதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இல்லைன்னா அடி பிடிக்கும் இல்லையா, லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகம், நம்ம இந்த வெங்காயம் பூண்டு வந்து வதக்கிறதுக்கு இருந்தோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, கட் பண்ணியிருந்ததுலேருந்து அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டன் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. மட்டன் பார்த்திங்கன்னா கலர் மாறி வரும். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் க்ரீன் பீஸ் இருக்குல்லையா, தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் நான். அப்புறம் இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீன் பீஸ் இருக்குது, அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுலேயே தண்ணி விட்டு வரும். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதுலேயே நல்லா தண்ணி விட்டு வரும். ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி வேணுமோ கிரேவிக்கு அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா குக்கரில் ரொம்ப தண்ணி விட்டு சேர்த்தோம்னாலும் பொங்கி வழிஞ்சிடும் இல்லையா. ஒரு அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். மிக்சியில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து அப்படியே அந்த மசாலா இருக்கும் இல்லையா, அதை அப்படியே கழுவி அதில் ஊற்றிட்டேன். அவ்வளோதாங்க. ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நான் குக்கரில் விசில் விட்டுறேன். மட்டன்றதுனால குக்கரில், இப்போ சிக்கனாக இருந்தால் அப்படியே வேக வச்சிடலாம். மட்டன்றதுனால ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். எனக்கு அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாகவும் இருக்கும் இந்த கிரேவி. செஞ்சு பாருங்கள். மட்டன்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. க்ரீன் பீஸும் சூப்பராக அப்படியே கரெக்டாக வெந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் மேலே கொத்தமல்லி வேணால் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடவுமே சூப்பராக இருக்கும். சிம்பிள் மெத்தட் தான். அந்த மசாலா மட்டும் நீங்கள் வதக்கி அரைச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மட்டன் கிரேவியும் ரெடி ஆகிடும். நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.